தேவனுடைய பிள்ளைகளை மறுபடியுமான ஒரு ஓய்வு நாள் கால வேளையிலே நாங்கள் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அநேக விடுமுறைகள் விட்டு 2 மாதங்கள் கடக்கின்றன. விடுமுறைகளுக்கு ஊருக்கு சென்று சில பக்கத்தில் உள்ள நாடுகளுக்கும் சென்று வந்திருக்கும் விசுவாச பிள்ளைகளையும் காண்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னுமாக பிரயாணங்களிலே ஈடுபட்டு கொண்டு திரும்ப வந்து கொண்டிருப்பவர்களையும் நாங்கள் ஜெபத்திலே தாங்கி அவர்களும் சுகபத்திரத்தோடு நாங்கள் வந்து சேர ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளையும் ஜெபத்திலே தாங்கி இன்னுமாக நடந்து வருகிற ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் உங்களுடைய ஜெபங்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் சபையிலே ஊக்கமாகவும் நல்ல நிலையிலே நடத்த கர்த்தர் எங்களோடு தொடர்ந்து இடர்படுவாராக. இன்றைய செய்தியாக உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு செய்தி என்னவென்று சொல்லி சொன்னால், தேவ ஊழியத்தின் போது நம் சிந்தனைகளில் இருக்க வேண்டிய ஒரு 5 காரியத்தை பற்றி உங்கள் சிந்தனைகளில் நிறுத்தலாம் என்று சொல்லி தேவ வசனங்களோடு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். அதற்கு முன்னாக சிரம் சாத்தி ஒரு சில நிமிடத்திலே நான் உங்களை ஜெபத்திலே வழிநடத்த விரும்புகிறேன். அன்பும் இரக்கமும் தயவும் நிறைந்த ஆண்டவரே, மறுபடியுமான ஒரு ஓய்வு நாள் காலவெளியிலே சபை விசுவாச பிள்ளைகளாக உமது வேத வசனங்களை நாங்கள் தியானிக்கிற பொழுது உமது ஆவியானவர் எங்கள் உள்ளங்களிலே கிரிகை செய்து அதை நடைமுறைப்படுத்தும்படியாக நீர் உதவி செய்யும். எங்களுடைய வாழ்க்கையிலே இதுவரைக்கும் நீர் இடர்பட்டதற்காக நன்றி அப்பா. எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய குறைகள், குற்றங்களை மறுபடியும் மறுபடியும் நாங்கள் செய்யாத வண்ணம் எங்கள் குடும்பத்திலேயும் சபையிலேயும் நாங்கள் நல்லொழுக்க பிள்ளைகளாக திகழ உமது அரவணைப்பு எங்களோடு தொடர்ந்து கிருபை செய்யட்டும், வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பரம தகப்பனே, ஆமென். தேவனுடைய ஊழியத்தின் போது நாம் சிந்தனைகளிலே இருக்க வேண்டிய ஒவ்வொரு காரியம் என்னவென்றால், சில ஊழியங்களிலே நாங்கள் இடர்படுகிற பொழுது எங்களுடைய நோக்கம், எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய பெயர், எங்களுடைய பக்குவ நிலைமைகளை நாங்கள் அலசி ஆராய்ந்து பார்த்து எங்களையே முன்னிறுத்த பார்ப்பதிலே நாங்கள் புத்திசாலி அடைகிற பிள்ளைகளாகவே திகழ வேண்டும் என்று சொல்லி சில காரியங்களை செய்து வருவது சில பேருக்கு அது பழக்கமாக இருக்கிறது, அது வழிநடத்தலாக இருக்கிறது. அது ஒரு முகமாக நான் என்னை நிலைநிறுத்தப்படுத்துவதற்காக செய்யப்படுகிற ஒவ்வொரு காரியங்களூடாக பல பேர் பல வழிகளிலே செய்த முறைகளை நாங்கள் கவனித்திருக்கலாம், இல்லை பார்த்திருக்கலாம். அவருடைய பெயரை சொன்னால்தான் அந்த தலைமுறை கூட இருப்பதற்கு சரியான ஒரு வழியாக நாங்கள் கண்டுகொள்ளக்கூடிய ஒரு பாத்திரத்தையும் நாங்கள் கண்டுகொள்ளலாம், வழிநடத்தலையும் கண்டுகொள்ளலாம். அப்படியாக நான் முதலாவதாக உங்களிடத்திலே செயல்படுகிற ஒரு தேவ ஊழியத்திலே செய்யப்படுகிற ஒரு காரியம் என்னவென்று சொல்லி சொன்னால், கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்ற சிந்தனை எங்கள் மனதிலே நாங்கள் நிலைநாட்டுகிற பொழுது ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் செய்கிற காரியமாக நாங்கள் நிலைநிறுத்த முடியும் என்பதை ஆணித்தரமாக உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்ற பக்குவத்திலே நாங்கள் நடைமுறைப்படுத்துகிற பொழுது ஆலயமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், தனிநபராக இருக்கட்டும், ஒவ்வொரு காரியத்தையும் அவர் நடைமுறைப்படுத்தி செய்கிறார் என்பதை நான் நிலைநிறுத்தி பார்க்க வேண்டும் என்பதை நான் வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், எங்கள் மத்தியிலே இருப்பது எபினேசர் அவர்களுக்கு சரியான பெயரின் அர்த்தத்தை அங்கே சொல்லுவதாக நான் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். எபினேசர் என்று சொல்லி சொன்னால் வெறும் பெயர் என்று சொல்லி நான் பார்க்கவில்லை, வேதத்திலே அதுக்கு ஒரு அர்த்தமும் கொடுக்கிறது என்று சொல்லி நான் கண்டுகொண்டேன். சில பேர் சில பெயர்களை அர்த்தமாக வைத்துக் கொள்ளுவார்கள், சில பேர்கள் ஏனோதான் ஒன்று வைப்பார்கள். ஆனால் இங்கே நான் இந்த வேத பகுதியை வாசித்த பொழுது சகோதரன் எபனேசர்களுக்கு இந்த பேர் எப்படி வைத்தார்கள் என்று எனக்கு தெரியாது. நான் எடுத்துக்கொள்வது என்னவென்று சொல்லி சொன்னால், 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே, அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுவுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டார். என்ன ஆழமான அழகான ஒரு வார்த்தை பாருங்கள். கர்த்தர் இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்தார். அந்த சாமுவேல் அந்த பகுதியை 7ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து கொண்டு வருகிற பொழுது, உடன்படிக்கை பெட்டியை மக்கள், இஸ்ரவேல் மக்கள் எங்கு வைப்பதென்று தெரியாமல் அங்கே அலைந்து கொண்டிருக்கிற பகுதிகளுக்குள்ளாலே செல்லுகிற பொழுது, பெலிஸ்தியருக்கும் இஸ்ரவேல் மக்களுக்கும் யுத்தங்கள் உண்டாகிற பொழுது அங்கே இஸ்ரவேல் மக்கள் அந்த உடன்படிக்கை பெட்டியை வைக்க முடியாத சூழ்நிலையிலே இடர்பட்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் சாமுவேல் இந்த 7ஆம் அதிகாரத்திலே பார்க்கிற பொழுது இந்த வசனத்திலே சொல்லுகிறார், அந்த ஒரு உடன்படிக்கை பெட்டியை பாதுகாப்பாக பெலிஸ்தியர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் நடுவாக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிற பொழுது யுத்தம் இல்லாமல் ஒரு பாதுகாப்பான ஏரியாவிலே தாங்கள் சுகபத்திரமாக தாங்கள் நிற்கிறோம் என்று சொல்லி ஒரு கல்லை எடுத்து அவர் நிலைநிறுத்தி அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் நடுவாக வைத்து கர்த்தர் இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி சாமுவேல் அங்கே அறிக்கை செய்கிறான்.
அந்த அறிக்கையின் பொழுதுதான் அதற்கு எபனேசர் என்று பெயரிடுகிறதை வேதம் எங்களுக்கு சுட்டி காட்டுகிறது. எங்களுடைய வாழ்க்கையிலேயும் சில இடர்பாடுகள் நாங்கள் வருகிற பொழுது கடவுளுக்கும் எனக்கும் அங்கே ஒரு ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளுவோம். அந்த ஒப்பந்தங்களின் போது சில சில வேளைகளிலே அது சரியாக நடந்து வந்தால் கடவுளோடு தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். சில வேளை அதற்கு இடர்பாடாக நாங்கள் இருக்கிற பொழுது அதை நான் இடர் நிறுத்திவிட்டு நான் என்னுடைய பாட்டுக்கே நான் வேலைகளை செய்து கொண்டு போவதற்கான ஒரு திராணியை நான் எனக்காகவே உண்டு பண்ணி கொண்டு போகிறேன். வேதம் எங்களுக்கு அப்படி கட்டளையிடவில்லை. வேதம் சொல்லுகிறது, இம்மட்டுமாக கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார், எப்பொழுதும் உதவி செய்கிறவராய் இருப்பவர் என்று சொல்லி வேதம் எங்களை அழைக்கிறது. அதற்குள்ளாகவே நான் பயணிக்கிற பொழுது கர்த்தர் ஒவ்வொரு ஊழியத்திலேயும் எங்களுக்கு உதவி செய்கிறார், ஒவ்வொரு தேவைகளையும் சந்திக்கிறார், ஒவ்வொரு விருப்பு வெறுப்புகளையும் அவர் நிறைவேற்றுவதாகவே செயல்படுகிறது. இன்றைய ஆரம்ப பாடலாக எடுக்கப்பட்ட அந்த பாடலே என்ன பாடல்? மறந்து விட்டீர்களா?
என்னை என் ஆனந்தம், என்னை என் ஆனந்தம்.
உம் சித்தம், உம் சித்தப்படி என்னை நடத்தும். அப்போ உம்முடைய சித்தம் எங்களிடத்திலே செயல்பட தொடர்ந்து எங்களோடு கூட இடர்படுங்க ஆண்டவரே என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செயல்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். இப்ப கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய சித்தமாயிரும் ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தையும் எங்களுடைய வாழ்க்கையின் இடர்பாடுகளை சந்திக்கிற பொழுது நாம் தொடர்ந்து செல்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்ற ஒரு நோக்கோடு தேவ ஊழியத்தையும் என்னுடைய ஊழியத்தையும் நான் செயல்படுத்துகிற பொழுது தேவனானவர் எங்களை நன்றாகவே வழிநடத்துவதாக வேதம் சொல்லுகிறது. சத்தியமும் எங்களை அதற்குள்ளாக அழைக்கிறது. நாம் தேவனை முன்னிறுத்தி அதற்குள்ளாக நான் செயல்படுகிற பொழுது நிச்சயம் கர்த்தர் இம்மட்டுமல்ல கடைசி வரையும் என்னை வழிநடத்துவார் என்ற நோக்கோடு நான் பயணிக்க முடியும் என்பதை நான் உங்களுக்கு ஆணித்தனமாக சொல்லுகிறேன். இரண்டாவதாக, இனி அவருக்கென்று பிழைப்போம். கர்த்தர் எங்களுக்கு இம்மட்டுமாகவில்லை எம்மட்டும் செய்யட்டும் என்று சொல்லி நான் அவர் பாதண்டையிலே நான் எனது ஊழியத்தை நான் பயணிக்கிற பொழுது இனி அவருக்கென்றே பிழைப்போம் என்ற ஒரு நோக்கோடு நாம் பிழைக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே அவர் பவுல் அப்போஸ்தலன் திட்டவட்டமாக சொல்லுகிறார், பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்று நிதானிக்கிறோமே.
கிறிஸ்துவானவர் எங்களை பாவத்திலிருந்து அமிழ்ந்து விடாதபடி அவர் எங்களுக்காக அந்த இடத்தை எடுத்ததினாலே நாங்கள் பிழைத்திருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் ஓட்டத்தை ஓடும்படியாக எங்களை அழைக்கிறார். இனி அவருக்கென்றே நான் ஓடக்கூடிய ஒரு தீர்மானத்தை எடுத்த பிள்ளைகளாக தேவ ஊழியத்தை சந்திப்பதற்கும் எனது குடும்பத்தின் வாழ்க்கையை சந்திப்பதற்கும் ஆணித்தரமான ஒரு வார்த்தையை அங்கே சொல்லி நிறுத்துகிறார். எல்லாருக்காகவும் அவர் மரித்தாரே என்று ஒரு பிழைப்பை எங்களுக்கு உண்டு பண்ணினாரே என்று ஒரு வாக்குத்தத்தத்தை நான் உடைய ஒரு பிள்ளையாக இருக்கிறேன் என்பதை அங்கே சுட்டி காட்ட விரும்புகிறார். பவுல் அப்போஸ்தலன் படாத பாடுகள் அல்ல, நாங்கள் படிக்காத ஒரு வேத வாக்கியங்களிலேயும் அவருடைய பாடுகளையும் தேவன் செய்த அற்புதமான வழிநடத்தல்களையும் குறித்து அவர் எழுதும் பொழுது பிழைத்திருக்கிறோம் என்று சொல்லி அங்கே அவர் சுட்டி காட்டுற ஒரு பகுதியை நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதப்படியே இன்றைய வாசிக்கப்பட்ட வேத பகுதியை நாங்கள் திரும்பவும் அதை தியானிக்கிற பொழுது, ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். எதை குறித்து? இந்த உலக வாழ்க்கையை குறித்தும் என்னுடைய பாவ வாழ்க்கையை குறித்தும் என்னுடைய கடந்து போன வாழ்க்கையை குறித்தும் கவலைப்படாமல் என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன் என்று அவர் சொன்னது போல, இன்றைக்கு அநேகர் பேர் என்னுடைய பிராணன் தப்ப நான் ஓடிப்போகிறேன் என்ற ஒரு வாக்குத்தத்தத்தை தான் நாங்கள் விரும்புகிறோம். என்னுடைய பாதுகாப்பு, என் குடும்ப பாதுகாப்பு, தனிநபருடைய ஒரு செயல்பாடுகளின் ஒரு நிதானத்தோடையே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த பட்சத்திலே தான் அவர் சொல்லுகிறார், என்னுடைய பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்க தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படியாக நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவே விரும்புகிறேன் என்று அழைக்கிறார். அந்த ஒரு விருப்பம் எங்கள் மத்தியிலே செயல்பட இந்த வேதம் எங்களை இனி அவருக்கென்று பிழைத்திருக்கிறோம் என்று அழைக்கிறது. எங்களுக்காக மாத்திரமல்ல, ஒவ்வொரு தனிநபரின் பாவத்தின் விடுதலையின் தேவ ஊழியத்தின் கட்டளைக்கு பிழைத்திருக்கிறோம் என்பதை ஆணித்தரமாக எண்ணிக்கொண்டு என் பிராணனையும் அருமையாக எண்ணேன் என்ற அந்த ஒரு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிக் கொள்கிற ஒரு பிள்ளையாக நான் தேவ ஊழியத்தை செய்கிற பொழுது என்னுடைய சிந்தனையில் இருக்க வேண்டும், நான் பிழைத்திருக்கிறேன், நீங்களும் பிழைக்கும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தப்பட ஒவ்வொருவரும் வாருங்கள், ஒவ்வொருவரும் சத்தியத்தை கற்றுக்கொள்ளுங்கள், தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியுங்கள் என்ற ஒரு அழைப்பை நான் மற்றவர்களோடு சேர்ந்து அழைத்து நானும் ஓடக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதுதான் பவுலாருடைய அழைப்பும் தேவனுடைய அழைப்பும் என்னுடைய ஒரு வாஞ்சியான ஒரு அறையுமாக இருக்கிறது என்பதை உங்களிடத்திலே கூற விரும்புகிறேன். மூன்றாவதாக, கிறிஸ்துவனுடைய கூட உயிர்ப்பிக்கப்பட்டோம். தேவனுடைய ஊழியத்திலே நாம் சொல்ல வேண்டியது என்னவென்றால், எபேசியர் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம்தான், கிறிஸ்துவனுடனே கூட உயிர்ப்பிக்கப்பட்டேன். அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம் என்று அங்கே எபேசியரில் கூறுகிறார். ஆகவே எனக்கு சாவே இல்லை என்று நான் ஆணித்தரமாக சொல்ல வேண்டிய ஒரு இடத்திலேயும் இருக்கிறேன், ஒரு கூட்டத்திலேயும் இருக்கிறேன். இந்த உலகத்துக்குரிய மரணம் என்னை ஆட்கொண்டு என்னை அமர்த்தினாலும் நான் கர்த்தருக்குள்ளாக எந்த அக்கிரமத்துக்குள்ளாக நான் மன்னிக்கப்பட்டு பாவ ரட்சிப்பின் திட்டத்துக்குள்ளே இருக்கிறேனோ அந்த அடிப்படையின் கீழே நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார் என்றொரு வாக்குத்தத்தத்தின் அடிப்படையிலே நான் ஓடுகிற ஒரு சுவிசேஷத்தின் நிச்சயத்தை நான் பெற்ற பிள்ளையாக இருக்கிறேன் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியவர்களாயிருக்கிறோம். தேவ செய்தியும் தேவ ஊழியமும் இன்றைய ஓய்வு நாள் பாடசாலையும் அயல்நாட்டு செய்திகளூடாகவும் நாங்கள் கடந்து அதை பார்க்கிற பொழுது அநேக இடங்களிலே இத்தனை ஆச்சரியமான விதத்திலே தேவன் வழி நடத்துகிற விதத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இயேசு கண்ணீர் விட்டார் என்று அந்த லாசருவினுடைய அந்த உயிர்த்தெழுதலை நாங்கள் சிந்திக்கிற பொழுது நாங்கள் அநேக வித இடர்பாடுகளுக்குள்ளாக இருந்தாலும் அந்த இயேசு கண்ணீர் விட்ட அந்த லாசருவின் உயிர்ப்பித்த அந்த பகுதியை எங்களுடைய சிந்தனைகளை நிறுத்துகிற பொழுது நான் உயிர் பெற்றவனாக கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதை நான் நிலைநிறுத்தி பார்க்க வேண்டும் என்பதை நாங்கள் உங்கள் மத்தியிலே நிலைநிறுத்துகிறேன். ஆகவே எனக்கு மரணம் நிச்சயமல்ல, உயிர்த்தெழுதலே நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு சுவிசேஷ ஊழியத்தின் மையப்பகுதியிலே நான் இருக்கிறேன் என்பதை நான் அழகாக புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாலாவது பகுதியாக கிறிஸ்துவனுடனே கூட பாடுகளை சகிப்போம். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே இருக்கிறது, கிறிஸ்துவனுடனே கூட பாடுகளை சகிப்போம். அவரோடே கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார். என்ன அழகான வார்த்தை! அவரோடே கூட பாடுகளை சகிக்க வேண்டும் என்று சொல்லுவார். சில பேர் சந்தோஷமாக இருக்கத்தான் விரும்புவோம். ஆனால் சில இடர்பாடுகள் வருகிற பொழுது சோர்ந்து அப்படியே அமர்ந்து போடுவோம். அதிலிருந்து எழும்புவதற்கான வழிகளை நாங்கள் தேட மாட்டோம். அந்த இடர்பாடுகளை எப்படி சமாளிப்பது, எவ்விதமாக கையாளுவது என்ற ஒரு யோசனை எங்கள் மத்தியிலே எழாது. அந்த பட்சத்திலே வேதம் எங்களை அழைக்கிறது, கிறிஸ்துவனுடனே கூட பாடுகளை சகிப்போம். ஆகவே சகிப்புத்தன்மை மனிதனுக்கு அவசியம் என்பதை வேதம் சுட்டிக்காட்டுகிறது. சகிப்பது என்பது மிகவும் கஷ்டமான ஒரு காரியம். ஒரு கன்னத்தை அடித்தால் மறு கன்னத்தை கொடுங்கன்றது வேத வாக்கியம் சொல்லுது. அதை நடைமுறைப்படுத்தின என்று சொல்லி சொன்னால் நான் திருப்பி அடிப்பேன்.
அதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய செயல்பாடு. ஆனால் சகிப்புத்தன்மை என்பது அடி வாங்கினாலும் நான் அந்த அடியோடு உட்கார்ந்து நான் யோசிக்க வேண்டும். என்னத்திற்காக இந்த இடர்பாடுகள், என்னத்துக்கு இந்த அடி என்று நான் யோசிக்கிற பொழுதுதான் மற்றவனுடைய அந்த இடர்பாடுகளை நான் சந்திக்கக்கூடியதாக வரும். இன்றைய ஓய்வு நாள் பாடத்திலே பரிவு காட்ட சொல்லி நாங்கள் படித்தோம். அந்த பரிவு எப்படி வரும்? உங்களுடைய துக்கம் என்னுடைய துக்கமாக மாறும் பொழுதுதான் அந்த பரிவு எனக்குள்ளாக வந்து நான் உங்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மைக்குள்ளாக வருவேன். அந்த மனப்பான்மை வருகிற பொழுதுதான் அந்த பக்குவ நிலைமைக்குள்ளாக நான் இடர்பட்டு ஒவ்வொன்றையும் நான் சகிப்புத்தன்மைக்குள்ளாக நான் அடக்கி ஆண்டு அந்த சகிப்புத்தன்மையை மற்றவனுக்கும் கற்றுக் கொடுப்பதற்கு வழியேற்றவனாக நான் ஊழியம் செய்து கொண்டு போக வேண்டியவனாக இருக்கிறேன். இந்த ஊழிய பகுதி என்பது மிகவும் பாரதூரமான ஒரு விஷயம். இன்றைக்கு போதகராக வேண்டும் என்பது ஒவ்வொரு மனிதன் மத்தியே வருவது மிக குறைவு. ஆரம்ப காலத்திலே போதகன் என்று சொல்லி சொன்னால் இன்னும் கடவுளை கண்ட மாதிரி வரும். ஆனால் இன்றைக்கு போதகருக்கு படிக்க போங்கோ, போதக ஊழியம் செய்யுங்கன்னு சொன்னால் இது ஒரு வேலையா, இதுக்கு போய் மினக்கட்டு 5 வருஷம் படிக்கணுமா, இதுக்கு போய் காசு செலவழிக்கணுமா, அப்படி என்ற ஒரு மனப்பாக்குவம் தான் இவங்கள் மனிதர் மத்தியில் உருவாகி கொண்டது. டாக்டர், இன்ஜினியர், கம்ப்யூட்டர் இன்னும் பலவிதமான எங்கெங்கெல்லாம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த அட்வர்டைஸ்மெண்ட்களை பார்த்தோம் என்று சொன்னால் அந்த ரீதியில தான் என்னுடைய படிப்பும் என்னுடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை கொண்டு போவதற்கான காரியத்தை நான் மேம்படுத்துகிறேன். ஆனால் ஊழிய பகுதிக்கு நான் செய்வதற்கு, நான் செல்வதற்கு என்ன தகுதி என்பதை பார்ப்பதை விட அங்கே சகிப்புத்தன்மையோடு நான் ஊழியத்தை மேற்கொண்டு தேவனோடு உறவாடுகிற ஒரு வாழ்க்கையை மற்றவனுக்கு கற்றுக் கொடுப்பது என்பதை நான் மறந்து போய் விடுகிறேன். ஐந்தாவது பகுதியாக கிறிஸ்துவனுடனே கூட மகிமையில் பங்கடைவோம். இதுதான் யோவான் 17ஆம் அதிகாரம் 27வது வசனத்திலே தேவனானவர் இந்த உலகத்திலே இருக்க பொழுது ஜெபம் பண்ணின ஒரு ஜெபத்திலே குறிப்பிடுகிற ஒரு ஆணித்தரமான ஒரு வார்த்தை என்னவென்று சொல்லி சொன்னால், பிதாவே, உலகம் தோற்றதற்கு முன் நீர் என்னில் அன்பாய் இருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னோட கூட இருக்க விரும்புகிறேன். கிறிஸ்துவை விசுவாசிக்கிற பிள்ளைகள் கெட்டுப் போவதில்லை என்பதற்கு இந்த வசனமும் ஒன்று. இயேசுவானவர் இப்ப பரலோகத்திலே இருக்கிறாரே, அங்கே அவர் இருக்கிற இருப்பை அவர் விரும்புகிறபடியினாலே அவரை பின்பற்றுகிற பின்னடியார்கள் அங்கே இருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையான ஆணித்தரமான ஒரு வசனத்தையும் இங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் ஊழியம் செய்வது, சேவை செய்வது தேவனுடைய பட்சத்திலே நாங்கள் அவர் மகிமையிலே நாங்கள் இருப்போம் என்றொரு நடைமுறையை நாங்கள் கண்கூடாக காணாவிட்டாலும் இருப்போம் என்றொரு நம்பிக்கையோடு நான் பயணிக்கக்கூடிய ஒரு வழியை தேவன் எனக்கு உண்டு பண்ணியிருக்கிறார் என்பதை நான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தேவனுடைய ஊழியத்திலே நாங்கள் செய்கிற பொழுது மிகவும் இடர்பாடுகள், மிகவும் பாரமான ஒரு செயல்பாடுகளை நாங்கள் கண்கூடாவே கண்டு கொண்டு போகிறோம். அப்படியாக இருக்கிற பொழுது விசுவாச பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சேவையிலே இருக்கிற பொழுது தேவன் எனக்கு செய்கிறார், இனி எனக்கு நான் இனி பிழைத்திருக்கிறேன், கிறிஸ்து என்னோடே உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறார், கிறிஸ்துவினே கூட பாடுகளை சகித்திருக்கிறார், கிறிஸ்துவனுடைய கூட மகிமையிலே நான் பங்கடைவேன் என்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செய்கிற பொழுது தேவன் தொடர்ந்து எங்களை வழிநடத்துவார். அவருடைய பரலோக ராஜ்யத்திலே அவர் வருகிற பொழுது எங்களுக்கு நிச்சயமான அவருடைய பங்கு இருக்கிறது என்பதை தேவன் எங்களுக்கு ஆணித்தரமான வாக்குத்தத்தோடு உரைக்கிறபடியினாலே நான் அவரின் ஓட்டத்தை சந்தோஷத்தோட, பவுல் சொன்னது போல சந்தோஷத்தோடே நான் ஓடுகிறேன், என் ஓட்டத்தை முடித்தேன் என்ற ஒரு பக்குவத்தோட நான் ஓடும் பொழுது உங்களுக்கும் எனக்காகவும் வைத்திருக்கிற அந்த ராஜ்யத்திலே நிச்சயமாக செல்வேன் என்ற ஓட்டத்தை ஓட கர்த்தர் தாமே உதவி செய்வாராக. ஆமென்.